வணக்கம். இந்தியாவின் மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளியாகும் அமெரிக்கா. இந்தியா மட்டுமல்ல, உலகில் முக்கியமான நாடுகளின் மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளி அமெரிக்காவாகத்தான் இருக்கும். மிகவும் வசதியான நாடாக இருப்பதாலும் முப்பத்து மூன்று கோடிக்கும் மேல் மக்கள் தொகை உள்ளதாலும் அமெரிக்காவுடனான வர்த்தகத்திற்கு மிகுந்த முக்கியத்துவம் உள்ளது. அமெரிக்க அதிபரின் பல வார்த்தைகள் வெறுப்பிற்குரியவையாக இருந்தாலும் நாம் அதிகம் எதுவும் பேசாமல் இருப்பது கூட அதனால்தான். சாதாரணமாக ஒரு மளிகை கடை வியாபாரமாக இருந்தால் கூட அங்கு வரும் நிரந்தர வாடிக்கையாளர் சற்று அதிகம் பேசினாலும் சற்று திமிராக நடந்து கொண்டாலும் சகித்துக் கொள்வது வழக்கம்தான். அவையெல்லாம் வியாபாரத்தின் ஒரு பாகமாகும். அதுபோலத்தான் இந்தியாவின் மிகப்பெரிய வாடிக்கையாளராக உள்ளது அமெரிக்கா. அதாவது நாம் உற்பத்தி செய்யும் பொருட்களை மிக அதிக அளவில் வாங்கும் நாடு அமெரிக்காவாக உள்ளது. மற்ற நமது நட்பு நாடுகளான ரஷ்யாவோ பிரான்சோ இஸ்ரேலோ அமெரிக்கா வாங்குவதன் பாதி அளவு கூட நம்மிடமிருந்து பொருட்களை வாங்குவதில்லை. அதனால் அமெரிக்காவுடனான நமது வர்த்தகத்திற்கு மிகுந்த முக்கியத்துவம் உள்ளது. இந்நிலையில் இந்தியா அமெரிக்கா இடையே ஒரு வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படக்கூடிய சாத்தியம் உள்ளதாக அறிய முடிகிறது. இரு நாடுகளுக்கும் இடையே ஒரு ஃபுல் ட்ரேட் அக்ரிமெண்ட் வரவுள்ளதாக தெரிகிறது. ஏற்கனவே இரு நாடுகளுக்கும் இடையே வர்த்தக ஒப்பந்தங்கள் உள்ளன. அமெரிக்கா இந்தியாவிற்கு சில சலுகைகளையும் அளிக்கத்தான் செய்கிறது. ஆனால் மற்ற சில நாடுகளுடன் உள்ளதை போன்ற ஒரு முழு அளவிலான வர்த்தக ஒப்பந்தம் இல்லை. அப்படிப்பட்ட ஒன்று ஏற்படவுள்ள சாத்தியம் உள்ளதாகத்தான் இப்போது அறிய முடிகிறது. இப்போதும் தொழில்நுட்பங்கள், செமிகண்டக்டர் உட்பட உள்ள துறைகளிலும் இரு நாடுகளும் ஒத்துழைக்கின்றன. வரும் காலத்தில் விண்வெளி திட்டங்களில் கூட ஒத்துழைக்கக்கூடிய வாய்ப்புள்ளது. ஆனால் இப்போது நமக்கு மேலும் குணம் செய்யும் விதத்தில் சில விஷயங்கள் நடப்பதாக தெரிகிறது. மதர் ஆஃப் ஆல் டீல்ஸ் என்று மத்திய அமைச்சர் piyush goyal கூறிய ஒரு வாக்கியத்தை குறிப்பிட்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. அதை பல ஊடகங்கள் வெளியிட்டும் உள்ளன. அமைச்சர் அவ்வாறு கூற காரணம் என்னவாக இருக்கும்? இந்தியாவின் வர்த்தகம் தொடர்பான விஷயங்களை உலக நாடுகள் பலவற்றுடன் பேசக்கூடியவரும் இந்திய அமைச்சரவையில் மிக முக்கியமான ஒரு அமைச்சராகவும் உள்ளவராவார் piyush goyal. அப்படிப்பட்ட piyush goyal அமெரிக்காவுடன் ஒரு வர்த்தக ஒப்பந்தம் ஏற்பட உள்ளது என்றும் மற்ற அனைத்து ஒப்பந்தங்களோடும் ஒப்பிடும்போது மதர் ஆஃப் ஆல் டீல்ஸ் என்றும் அதை குறிப்பிடுகிறார் அவர். அத்தகைய ஒரு ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கும் இடையே ஏற்படும்போது அது இந்தியாவிற்கு பெருமளவில் நன்மை அளிப்பதாக அமையும். தற்போது இந்தியா எதிர்கொள்ளும் ஒரு முக்கியமான சிக்கல் வரி விதிப்பு தொடர்பான ட்ரம்பின் கொள்கைதான். அவர் ஏற்கனவே சொல்லிவிட்டார், எந்த ஒரு நாடும் அமெரிக்க பொருட்களுக்கு ஐம்பது சதவிகித வரி விதித்தால் அந்த நாட்டின் உற்பத்தி பொருட்களுக்கும் நாங்கள் அதே ஐம்பது சதவிகித வரி விதிப்போம். ஏதேனும் நாடு நூறு சதவிகித வரி விதித்தால் அமெரிக்காவும் அவர்களுக்கு நூறு சதவிகித வரி விதிக்கும் என்று.
இது இந்தியாவிற்கு மட்டுமல்ல, சீனா, ஐரோப்பிய நாடுகளுக்கும் எல்லாம் ஒரு சிக்கலான விஷயம்தான். உலக நாடுகள் அமெரிக்காவை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கின்றன என்று கூறுகிறார் டொனால்ட் ட்ரம்ப். அது ட்ரம்ப் என்றல்ல, யார் சொன்னாலும் அது ஒரு உண்மைதான். உலக நாடுகள் அமெரிக்காவை பயன்படுத்திக் கொள்கின்றன என்று ட்ரம்ப் சொல்வதில் உண்மை இருக்கத்தான் செய்கிறது. அமெரிக்கா மிகவும் வசதியான நாடாக உள்ளது. அதனால் நாம் அமெரிக்காவிற்கு அதிக அளவில் ஏற்றுமதி செய்கிறோம். ஆனால் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கும் அதிக வரி விதிக்கிறோம். நாமெல்லாம் வளர்ந்து வரும் நாடுகளாக இருப்பதால் அவ்வாறு வரி விதிக்காவிட்டால் இங்குள்ள தொழில்துறைகள் பின்னடைவை சந்திக்கும் என்று காரணம் கூறுகிறோம் நாம். நம்மை பொறுத்தவரை அது ஒரு நியாயமான விஷயமாக தெரிந்தாலும் அமெரிக்காவின் பார்வையில் அது பெரும் அநீதியாக தெரிவதிலும் தவறேதும் இல்லை என்பதை ஒப்புக்கொள்வதுதான் சரியாகும். அதனால் அவர்களின் பார்வையில் அமெரிக்க அதிபர் சொல்லும் விஷயங்கள் சரியானவைதான், அதில் நியாயம் உள்ளது. அதனால்தான் இந்தியா அது குறித்து அதிகம் எதுவும் பேச முடியவில்லை. எனவே ட்ரம்ப் கடுமையான ஏதேனும் நடவடிக்கைகளை எடுப்பதற்குள் அமெரிக்காவுடன் ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தை ஏற்படுத்திவிட்டால் அது இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியில் மிக முக்கியமான ஒரு தொடக்கமாக இருக்கும். இந்தியாவும் அமெரிக்காவும் ஏதேதோ பெரிய திட்டமிடல்களில் ஈடுபட்டுள்ளதாக தெரிகிறது. அதாவது இத்தகைய ஒரு ஒப்பந்தத்தில் ஈடுபடுவதன் மூலம் இதுவரை இந்தியா அதிக வரி விதித்து வந்தது, அதனால் அமெரிக்காவிற்கு இழப்பு ஏற்பட்டது. ஆனால் இந்த ஒப்பந்தத்தின் மூலம் எல்லாம் சரி செய்யப்பட்டுள்ளது. எனவே இனி இந்தியாவும் அமெரிக்காவும் சம அளவில் நன்மை பெற முடியும் என்று சொல்லி தமது நாட்டு மக்களையும் ஆதரவாளர்களையும் எல்லாம் திருப்திப்படுத்த முடியும் ட்ரம்பினால். அவ்வாறு செய்தால்தான் இந்தியாவுடனான நட்பை மிக உறுதியானதாக தொடர முடியும். அவ்வாறு இந்தியாவுடனான ஒரு வலுவான ஒப்பந்தத்தை உருவாக்கி உறவை வலுப்படுத்திய பின்னர் சீனாவை குறிவைப்பது ட்ரம்பின் நோக்கமாக இருக்கலாம். அதே நேரம் இந்தியாவின் முக்கியமான நோக்கம் அமெரிக்காவுடன் பிரச்சனைகள் இல்லாமல் நீண்டகால அடிப்படையில் வர்த்தகத்தை தொடர வேண்டும் என்பதாகும். அமெரிக்க நிறுவனங்கள் தடைகள் ஏதுமின்றி இந்தியாவில் முதலீடுகளை செய்ய வேண்டும். நமது உற்பத்தி பொருட்கள் எந்த சிக்கலும் இல்லாமல் அதிக அளவில் அமெரிக்க சந்தையை சென்றடைய வேண்டும். அதை சாத்தியப்படுத்தினால்தான் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழில் நாம் ஒரு வளர்ந்த நாடு என்ற நமது இலக்கை தொட முடியும். ஒரு பதினைந்தாயிரம் அமெரிக்க டாலர் தனிநபர் வருமானமுள்ள நாடாக இந்தியா மாறினால் கூட அது ஒரு மிகப்பெரிய சாதனைதான். அதுபோல் பல திட்டமிடல்களுடன் செயல்பட்டு வருகிறது இந்தியா இன்று. அதனால் அமெரிக்காவுடன் மென்மை போக்கை கடைபிடித்து நல்ல விதத்தில் நட்பை தொடர வேண்டியது அவசியமாக உள்ளது. எக்காரணம் கொண்டும் அமெரிக்காவை பகைத்துக் கொள்ளாமல் அதிகபட்சமான நாடுகளுடன் நல்ல நட்பை தொடர வேண்டும். எந்த ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கும் மிக முக்கியமானது அந்த நாட்டின் பொருளாதார வளர்ச்சியாகும். அந்த பொருளாதார வளர்ச்சிக்கு மிகவும் அடிப்படையானது வர்த்தகமாகும். இன்று பணக்கார நாடுகளாக உள்ள அனைத்து நாடுகளுமே எத்தனையோ பிரச்சனைகளுக்கு பிறகுதான் இன்றைய நிலையை அடைந்துள்ளன.
எனவே இந்தியாவும் பல சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கலாம். ஆனாலும் தற்போது வளர்ந்த நாடுகளாக உள்ள நாடுகளுடன் நல்லவிதமான நட்பை தொடர்வதுதான் நீண்டகால அடிப்படையில் நமக்கு நல்லதாக இருக்கும். அதனால் எந்த நாட்டிற்கும் சவால் விட வேண்டிய அவசியம் தற்போது நமக்கில்லை. நமது முதன்மையான நோக்கம் நமது நாடு வளர்ச்சி அடைய வேண்டும், இங்கு ஏழ்மை இல்லாமல் செய்ய வேண்டும், உலக அளவில் நமது நாட்டிற்கு முக்கியத்துவம் இருக்க வேண்டும் என்பதாகும். உலகை அடக்கி ஆள வேண்டும் என்ற எண்ணம் இந்தியாவிற்கு இருக்க வாய்ப்பில்லை. அவ்வாறு நாம் இந்தியர்கள் சிந்திப்பதும் இல்லை. சிந்தித்திருந்தால் முற்காலத்தில் நம்மவர்கள் இந்த உலகை கட்டி ஆண்டிருக்க முடியும். அந்நியர்களை இங்கு வரவிடாமல் தடுத்திருக்க முடியும். போர் செய்வதற்கு கூட நேரம் காலமெல்லாம் நிச்சயித்திருந்த ஒரு காலம் இருந்தது இந்தியாவில். போர் புரியும் போது கூட மீறக்கூடாத சில விஷயங்கள் இருந்தது இந்தியாவில். அவை அனைத்தும் பின்பற்றப்பட்டு வந்தன. அனைத்தும் நியாய தர்மத்தின் அடிப்படையிலேயே அமைந்திருந்தது இந்த நாட்டில். ஆனால் நமது நாட்டிற்கு படையெடுத்து வந்தவர்களுக்கு நியாய தர்மங்கள் எதுவும் பின்பற்றும் வழக்கம் இல்லாமல் இருந்ததால், அதெல்லாம் அவர்களை பொறுத்தவரை ஒரு பொருட்டே அல்ல என்ற நிலை இருந்ததால் இங்குள்ளவர்கள் உறக்கத்தில் இருக்கும்போது கூட அவர்கள் தாக்குதல்களை நடத்தியிருந்தார்கள். இந்தியா எக்காலத்திலும் நியாயத்தையும் தர்மத்தையும் மிக முக்கியமானதாக கருதியதாலும் இந்தியாவிற்கு கொள்ளையடிக்க வந்த எவருக்கும் அவற்றில் ஈடுபாடு இல்லாமல் இருந்ததாலும் அவர்கள் பல நேரங்களில் வெற்றி கண்டுள்ளார்கள். இந்தியாவின் நிலைப்பாட்டை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டுள்ளார்கள் அவர்கள். இந்தியாவின் வரலாறு அற்புதங்கள் நிறைந்த ஒன்றாகும். இந்த காணொலியில் அதை பற்றி அதிகம் பேச முடியாது. இங்கு நமது Piyush Goyal mother of all deals ஏற்பட உள்ளது என்று கூறியுள்ளார். அதன் மூலம் இந்தியாவிற்கு மிகப்பெரிய நேட்டங்கள் கிடைக்க உள்ளன என்றுதான் தோன்றுகிறது. காரணம், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியாவுடனான உறவு மோசமடைவதை ஒருபோதும் விரும்ப மாட்டார். ஏனென்றால் இன்று வலதுசாரி அரசியல் தலைவர்கள் அல்லது கட்சிகளுக்கிடையே ஒரு கூட்டணி ஏற்படுகிறது என்று சொல்ல முடியும். இடதுசாரிகளுக்கிடையில் ஏற்கனவே கூட்டணி உள்ளது என்பதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று கருதுகிறோம். அதனால்தான் இங்குள்ள சில கோமாளிகள் அவ்வப்போது வெளிநாடுகளில் சென்று இந்தியாவின் சாதனைகளை எல்லாம் மறைத்துவிட்டு சாக்கடைகளை பற்றி பெரிதாக பேசுகிறார்கள். எனவே ட்ரம்பை பொறுத்தவரை மோடி அரசு ஒத்துழைப்பதற்கு மிகவும் ஏதுவான ஒரு அரசாக பார்க்கிறார் ட்ரம்ப். ஒத்த உணர்வுடைய அரசாக பார்க்கிறார். அத்தகைய ஒரு நட்பு நாடு விலகிச் செல்வதை ஒருபோதும் விரும்ப மாட்டார் ட்ரம்ப். எனவே இந்தியா அமெரிக்கா இடையே ஆரோக்கியகரமான வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படுவதற்கான சாத்தியம் காணப்படுகிறது. டொனால்ட் ட்ரம்ப் அதிபராக உள்ளபோதுதான் அது நடக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். டெமோக்ராட்டுகள் மோடி அரசை எப்படியேனும் வெளியேற்ற வேண்டும் என்றுதான் சிந்திப்பார்கள். ஒருவேளை டெமோக்ராட்டுகள் ஆட்சியில் உள்ளபோது இந்தியா அமெரிக்கா இடையே ஏதேனும் முக்கியமான ஒப்பந்தங்கள் ஏற்பட்டால் இந்தியாவில் அதற்கான நற்பெயர் மோடி அரசுக்கு கிடைக்கும். ஆனால் டெமோக்ராட்டுகளை பொறுத்தவரை மோடி அரசுக்கு அவ்வாறு நற்பெயர் கிடைப்பதை விரும்ப மாட்டார்கள். அதே நேரம் டொனால்ட் ட்ரம்ப் சில நேரங்களில் எதையேனும் வெளிப்படையாக பேசிவிடுவார் என்றாலும் இந்தியாவுடன் நல்லவிதமான உறவை தொடர வேண்டும் என்பது அவரது விருப்பமாக உள்ளது. இப்போது நூற்று முப்பது பில்லியன் அளவிலுள்ள இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தக அளவை ஐநூறு பில்லியன் ஆக்க வேண்டும் என்றும் ட்ரில்லியன் அளவில் ஆக்க வேண்டும் என்றும் கூறுகிறார் ட்ரம்ப். அதனால் அமெரிக்க நிறுவனங்கள் விரைவில் இந்தியாவில் அதிக முதலீடுகளை செய்ய வாய்ப்புள்ளது. அதற்கிடையில் இதுபோல் ஒரு ஒப்பந்தமும் ஏற்பட்டால் மிக பெரும் அளவில் முதலீடுகள் வர வாய்ப்புள்ளது. இரண்டாயிரத்து முப்பது ஆகும்போது இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தகம் குறைந்தபட்சம் ஐநூறு பில்லியன் அளவை தொடர வேண்டும் என்று விரும்புகிறார் ட்ரம்ப். பாரத பிரதமர் மோடிக்கும் அதே விருப்பம் இருப்பதால் பரஸ்பர ஒத்துழைப்பின் மூலம்தான் அதை அடைய முடியும் என்பது இரு தலைவர்களுக்குமே தெரியும். அதனால் இதுவரை காணாத ஏதோ ஒரு சிறந்த ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கும் இடையே வரவுள்ளதாக தெரிகிறது. அதனால் தான் அதை மதர் ஆஃப் ஆல் டீல்ஸ் என்று குறிப்பிட்டுள்ளார் மாண்புமிகு அமைச்சர் piyush goyal என்று புரிந்து கொள்ளலாம்.